நீ செய்கிற கிரேவி மட்டும் இந்த கலரில் கரெக்டாக சூப்பராக இருக்குது, ஆனால் நாங்கள் இந்த கலருக்கு வர மாட்டேங்குது, இந்த டேஸ்ட்டுக்கு வர மாட்டேங்குதுன்னு நிறைய பேர் என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. அந்த டிஷ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே உப்பும் மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த வெங்காயத்தோட அந்த மிளகாய் தூள் சேரும் போது அந்த கலர் வரும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்து தக்காளி கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூளும் கொத்தமல்லி தூளும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அந்த இறாலை கூடவே சேர்த்து நல்லா பரட்டிக்கோங்க.
மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மசாலா எல்லாத்தையுமே பெரட்டி எடுத்துக்கோங்க.
அந்த அடி பிடிக்கிற மசாலா எல்லாமே நல்லா கிளறி எடுத்துக்கணும். அப்போ தான் அதோட கலர் கிடைக்கும், அதோட டேஸ்ட்டும் அப்போ தான் வரும். அந்த வெங்காயம் எல்லாமே கரிஞ்சு வரணும். ரொம்ப கரிஞ்சு இல்லை, அதோட டேஸ்ட் நல்லா வரணும். இந்த வீடியோவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அந்த மாதிரி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த டிஷ்ஷுக்கு வந்து ஒயிட் ரைஸும் வெறும் ரசம் இருந்தாலே போதும், அல்டிமேட்டான சாப்பாடு ரெடி ஆயிரும்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.